Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக வருத்தத்துலேயும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லேயும் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி. யமுனா வந்து இங்கே பார், நான் போயிட்டு விஜய் மாமா கிட்ட எப்படி எல்லாமோ உன்னை பற்றி சொன்னேன், அப்போ கூட அவர் உன் மேலே எந்த அளவுக்கு அன்பாக உயிராக பாசமாக இருந்தால் அவர் இப்போ வரைக்குமே உன்னை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ அவளை பற்றி தப்பாக பேசாதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போடுறாரு. அவர் என்கிட்ட சண்டை போடுறாரு, புரியுதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் உங்கள் மேலே அந்த அளவுக்கு அன்பாக உயிராக பாசமாக இருக்காங்க. அதை புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் எதுக்காக என்னுடைய லைஃப்ல நீ வரேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ வந்து தேவையில்லாத விஷயத்த பேசி என்கிட்ட வந்து டென்ஷன் ஆக்கிக்காத, நான் உன்கிட்ட சொன்னேனான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே எனக்கு தெரியாது, நிவின் எனக்கு வேணும், நிவினை நான் கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு சொல்றாங்க. இப்போ உடனே காவேரி, நிவினை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுனா தாராளமாக நீ போய் கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னை வேண்டான்னு யாராவது சொன்னாங்களா? இல்லை இல்லை, அப்புறம் எதுக்காக தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க? இங்கே பார், நிவினை வந்து நான் எப்போவோ ஏன் மனசுல இருந்து தூக்கி போட்டுட்டேன், மறுபடியும் மறுபடியும் இதை பற்றி பேசாத, எனக்கு அந்த அளவுக்கு கோபம் வருதுன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு அங்கேருந்து காவேரி கிளம்பி போகிறாங்க. இப்போ யமுனா என்ன செய்ய போகிறாங்கிறத வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.